Hello friends, this is Murugan and welcome to my channel its_murugansvibe. இன்னைக்கு நம்ம ஆடம் ஸ்டெயின் மற்றும் ஜாக் லிப்போஸ்கி இயக்கத்தில் வெளிவந்த Final Destination Bloodlines படம் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம்.
Final Destination Bloodlines.
And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷன் படம் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தனக்கு வரப்போகிற சாவை வந்து முன்னாடியே ஒரு விஷுவலாக ஒரு தடவை ரிஹர்சல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாகுற அந்த ஒரு கான்செப்ட் தாங்க இந்த படத்துலையும் இருக்கு. இந்த படத்துல வந்து ஐரிஸ் அப்படின்றவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து ஒரு விஷுவலா ஒரு விஷயம் வருதுங்க. ஸோ எல்லாருமே சாக போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ப்ரீ பிளான்டா முன்னாடியே வந்து எச்சரிக்கை பண்ணி அந்த ஒரு மரணத்துல இருந்து எல்லாரையுமே காப்பாத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு சம்பவத்தினால அவங்களோட பிளட் லைன்ல என்னென்ன பாதிப்பு வருது அப்படின்ற சொல்றது தாங்க இந்த மொத்த கதையுமே.
சாவு நம்ம குடும்பத்தை வேட்டையாட போகுது.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி பார்க்கணும்னா, ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி ஐரிஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. ஸோ அவங்களும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டும் வந்து ஸ்கை வியூ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டவருக்கு போறாங்க. ஸோ அந்த டவருக்கு போகும்போதே நம்ம ஐரிஸ்க்கு வந்து சில பல தடங்கள், இந்த மாதிரி வந்து கெட்ட சகுனம் அப்படின்ற சில விஷயம்லாம் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அடுத்த நொடி என்ன நடக்குது அப்படின்றது விஷுவலா தெரியுதுங்க. ஸோ எல்லாருமே செத்துடுறாங்க, இன்க்ளூடிங் ஐரிஸ். ஸோ ஐரிஸும் செத்துடுறாங்க. கடைசியில பார்த்தா அது ஒரு கனவுங்க. அந்த கனவை யாரு காட்டுறான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐரிஸோட பேத்தியான ஸ்டெஃபிங்க. ஸோ ஸ்டெஃபி வந்து அந்த கனவுல இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பிங்கான கனவு வந்துகிட்டே இருக்கு. அந்த ஸ்கை வியூல நம்ம பாட்டிக்கு என்னதான் ஆச்சு, இன்னும் அவங்க உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாட்டியை தேடி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ பாட்டியை தேடி போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து மரணத்தை ஜெயிச்சிட்டேன், ஆனா இந்த மரணம் என்ன இன்னும் துரத்திக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மரணம் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து தாக்க போகுது. ஸோ அதனால வந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இவ்வளவு காலமா நான் வந்து இந்த மரணத்துல இருந்து தப்பிச்சிட்டேன், ஸோ இதுக்கப்புறம் நீங்க தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு புக் ஒன்று கொடுத்துட்றாங்க.
நம்ம குடும்பத்தை சாவுல இருந்து எப்படி எல்லாம் காப்பாத்தலாம் இந்த புக்ல விவரமா இருக்கு.
அந்த புக்ல பாத்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலா எழுதிருக்குங்க. இந்த மாதிரி வந்து எப்படிலாம் வந்து நமக்கு மரணம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன விஷயத்துல இருந்து எல்லாமே அந்த ஐரிஸ் வந்து அவங்க வந்து டீட்டெயிலா எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து ஸ்டெஃபி அண்ணா பேத்திக்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ ஸ்டெஃபி வந்து அந்த புக்கை வச்சுக்கிட்டு அந்த ஃபேமிலியெல்லாம் காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படின்றதாங்க இந்த மொத்த கதையுமே.
நம்ம பிறந்திருக்கவே கூடாது, அதனாலதான் சாவு நம்மள வேட்டையாடுது.
படத்துல பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும்னா, இந்த படத்துல வந்து எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பரா தான் இருந்ததுங்க. யாரோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ற மாதிரி இல்லை. மெயினா நம்ம ஸ்டெஃபி கேரக்டர்ல பண்ணிருக்காங்க, சூப்பராகவே பண்ணிருக்காங்க.
சாவை நாம முழுசா ஏத்துக்கிட்டாதான் அதுல இருந்து தப்பிக்க முடியும்.
படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லணும்னா, படம் வந்து 1 hour 49 minutes தாங்க ஓடுது. ஸோ வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பெரிய படம் மாதிரி தெரியல. படமும் சின்ன படம் தான், நமக்கு எங்கேயுமே லேக் அடிக்கல. நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷன் ரசிகர்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்குங்க. என்ன அந்த ஃபர்ஸ்ட் அந்த 5 பாட்டுல இருக்கிற அந்த ஒரு சுவாரஸ்யம் மேபி 1% குறையலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நமக்கு அந்த டெத் வர சீன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, நடுவுல வந்து கொஞ்சம் அந்த பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். மற்றபடி படத்தோட டியூரேஷன் இந்த படத்தோட பெரிய மைனஸா இல்லைங்க.
Guys, drinks
entertainment அப்படின்னு பார்க்கணும்னா இந்த படம் வந்து நல்லாவே என்டர்டைன் பண்ணுச்சு. படம் சின்ன படம் அப்படின்றதுனால நமக்கு வந்து டைம் போறதும் தெரியாது. ஸோ நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அந்த ஒரு ஒரு டெத் சீனும் நம்ம நடக்கும்போது நமக்கே அங்க வந்து ஒரு பதபதப்பா இருக்கும். ஆஹா என்ன நடக்கும், ஏன்னா அவங்க அவ்வளோ டீடைல் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன காயின் தான் இருக்கும், அந்த காயினை வச்சு ஒரு டீடைலிங் பண்றாங்க. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் எப்படி யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா வந்து கார் சீட் பெல்ட் அந்த லாக் பண்றோம்ல அந்த விஷயம் ஆகட்டும், காயின் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் பீசஸ் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் காமிக்கிறாங்க. நம்ம ஆடியன்ஸ் நம்ம பார்க்கும்போது இதனால அவன் செத்துருவானோ, அதனால அவன் செத்துருவானோ, இந்த ஒரு விஷயம் கீழே விழுந்திருக்கு, ஸோ இதனால அவன் செத்துருவானோ, சின்ன ஒரு ஸ்மோக் வரும் அதனால செத்துருவானோ அப்படின்றது நமக்கு வந்து கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி இந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு.
இத்தனை வருஷம் அதை எப்படியோ தடுத்துட்டேன்.
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட movie meter பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தேட்டர்ல போய் பார்க்கலாம். பட் குழந்தைங்களுக்கு இந்த படம் தேவையில்லை. ஏன்னா படத்துல வந்து ரொம்ப இந்த ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் நிறைய வருது. ஸோ குழந்தைக்கு இந்த படம் தேவையில்லை, பயந்துருவாங்க. ஸோ மற்றபடி இந்த படத்தை நீங்க தேட்டர்ல போய் தாராளமா பார்க்கலாங்க. இது போன்ற மூவி ரிவ்யூஸை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த படத்துல சந்திக்கிறேன். Until then, take care.